இப்போது sharemarket ஃபால் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் ஃபாரின் இன்வெஸ்டர் நிறைய வந்து ஷேர்ஸை விற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போதும் ஒரு அஞ்சு ஸ்டாக்கை பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர் அதிகமாக ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட், ஆனால் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான ஸ்டாக்கு. அது என்னெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா hdfcbank இருக்குது. இதில் ஃபாரின் இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. டொமஸ்டிக் இன்வெஸ்ட் இன்வெஸ்டர் முப்பத்தி நாலு புள்ளி ஆறு பர்சன்ட்டும் பப்ளிக் பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி ரெண்டு பர்சன்ட்டும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்என்டி பார்த்தீங்கன்னா இதில் ஃபாரின் இன்வெஸ்டர் இருபது புள்ளி எட்டு பர்சன்ட்டும் நம்ம டொமஸ்டிக் இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டும் பப்ளிக் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு புள்ளி ரெண்டு பர்சன்ட்டும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது itc, இதில் ஃபாரின் இன்வெஸ்டர் நாற்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட்டும் டொமஸ்டிக் இன்வெஸ்டர் நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பப்ளிக் பதினாலு பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா bse, இதில் ஃபாரின் இன்வெஸ்டர் பதினாறு பர்சன்ட்டும் டொமஸ்டிக் இன்வெஸ்டர் பன்னெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட்டும் பப்ளிக் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட்டும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா coforage, இதில் பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர் நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்ட்டும் டொமஸ்டிக் இன்வெஸ்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு புள்ளி ஒம்பது பர்சன்ட்டும் பப்ளிக் ஒம்பது புள்ளி ஆறு பர்சன்ட்டும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன தான் ஃபாரின் இன்வெஸ்டர் நிறைய ஸ்டாக்கை வந்து விற்றாலும் இந்த மாதிரியான ஸ்டாக்கில் அவங்க இன்னமும் investment டை அதிகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் உள்ள டேட்டா. அதுக்கப்புறம் இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான ஸ்டாக்கை எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்டர் சரியான டைமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான மேலும் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம்.